ஐநூறு ஆயிரம்னு செலவு பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட் டைம் நான் பிரியாணி செய்யும்போது ரொம்பவுமே கொலாப்ஸ் பண்ணிட்டேன். ஈர டவலை தான் ஃபுல்லாக நான் வச்சு என் பையனோட பர்த்டே ஸ்பெஷலாக இன்றைக்கி சமையல் என்னென்ன பண்ணேன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்கு போகலாம். மட்டன் பிரியாணி செய்கிறதுக்காக ஒரு குக்கரில் எண்ணெயை ஊற்றி அது காஞ்சதுக்கப்புறமா ரெண்டுலேருந்து மூணு பிரியாணி இலை, அது கூட நமக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இதை வதக்குனதுக்கப்புறமா நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிற அஞ்சு பெரிய சைஸ் வெங்காயம் அதில் சேர்த்துட்டு அதை கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ இந்த நேரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நான் சேர்த்துக்கிறேன். இதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா டேஸ்ட்டுக்காக ஒரு அஞ்சு பச்சை மிளகா, ஒன்றே ஒன்று பெரிய சைஸ் தக்காளியை சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன் புதினா மல்லி இலையும் அதில் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு தயிர் ரெண்டுலேருந்து மூணு கரண்டி, அதாவது ஒரு பவுல் அளவு எடுத்திருக்கேன். இது வந்து நான் சின்ன கரண்டி யூஸ் பண்ணியிருக்கேன். இது கூட அரை எலுமிச்சம்பழத்தையும் பிழிஞ்சு விட்டுட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நமக்கு தேவையான மசாலா பவுடரை இதில் சேர்த்துக்கலாம். தனியா பவுடர் மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கூட சில்லி பவுடர், இது காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கூட கரம் மசாலா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். அடுத்ததாக பிரியாணி மசாலா ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன், நமக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு மஞ்சள் தூள் போட்டு கழுவி வச்சுருக்கிறேன் மட்டன் ஒரு கிலோ எடுத்திருக்கேன். இதையும் அதில் சேர்த்துட்டு நல்லா மசாலா எல்லாம் அந்த மட்டன் பீஸில் சேர்கிற வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். குக்கர்லேயே செய்கிறதுனால இன்றைக்கி மேரினேஷன் நான் எதுவும் பண்ணலை, இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் நினச்சி வைக்கணும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணியை தெளித்து மட்டும் விடுறேன். ஏன்னா மட்டன் பீஸ் வேகும்போது அதுலேயே தண்ணி நல்லா இறங்கும், அதனால் தெளித்து விட்டால் போதும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் கேப் போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு விசிலே நான் விட்டுக்கிறேன். குக்கர் விசில் வந்து கேஸ் போகிறதுக்குள்ளே ரைஸ்க்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கேஜி மட்டனுக்காக ஒரு கேஜி ரைஸ் சேர்த்துக்க போகிறேன். இப்போ அந்த ரைஸ்க்காக ரெண்டு பிரியாணி இலை, கொஞ்சமாக சாஜீரா, மிளகு, ஆஃப் எலுமிச்சம்பழம், அது கூட கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்து தண்ணி நல்லா சூடாகட்டும். இதுக்குள்ளே சிக்கன் கபாப் செய்கிறதுக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, புதினா இலை, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாயை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். சிக்கன் கபாப் செய்கிறதுக்காக ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். இதுக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மூணு டேபிள் ஸ்பூன் மைதா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர், இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் ரெண்டு டேபிள் ஸ்பூன், அப்புறமா அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை நாலு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த பேஸ்ட்டை சேர்க்கலை அப்படின்னா இது கூட நம்ம தனியா பவுடர், சில்லி பவுடர் அந்த மாதிரி வேணுங்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கசூரி மேத்தி, முட்டை சேர்க்கலை, தயிர் தான் சேர்த்துருக்கேன் ரெண்டு கரண்டி. இது கூட ஹாஃப் எலுமிச்சம்பழத்தையும் பிழிஞ்சு தேவையான அளவை உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா இதை கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து வச்சுட்டு அடுத்ததாக இதை ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு மணி நேரம் தாராளமாக நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அப்போ தான் அந்த மசாலாலாம் நல்லா சிக்கன் பீஸில் ஒட்டிக்கும். அரிசிக்காக வச்சுருந்த தண்ணியை இந்த பக்கம் அடுப்புக்கு மாற்றிட்டு அடுத்ததாக கிரேவிக்கு ரெடி பண்ணிக்கிறேன். அதுக்குள்ளே தண்ணியும் காஞ்சிருச்சு.
கழுவி எடுத்து வச்சுருக்கிற ஒரு கிலோ பாசுமதி ரைஸை அதில் சேர்த்துடலாம். இது வந்து ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் வெந்தால் போதும். ஏன்னா அடுத்ததை நம்ம வந்து தம் கட்ட போகிறோம், அதனால் அந்த அளவுக்கு வெந்துச்சுன்னா போதும். அரிசி வேகிறதுக்குள்ளே கிரேவிக்காக கட் பண்ணி வச்சுருந்த எல்லாத்தையும் சேர்த்து கிரேவி கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கும் நான் ஹாஃப் கேஜி சிக்கன் தான் எடுத்திருக்கேன். குக்கரில் எண்ணெய் ஊற்றி காஞ்சதுக்கப்புறமா தேவையான கடுகு, சீரகம் இல்லை அப்படின்னா ஸ்பைசஸை சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு அடுத்ததாக கழுவி எடுத்து வச்சுருக்கிற சிக்கன் பீஸையும் அதில் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட நமக்கு தேவையான மசாலாவையும் சேர்த்துக்கலாம். தனியா powder, chilli powder, garam masala, chicken masala, கொஞ்சமாக பெப்பர் பவுடர், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கிரேவியாக, அதாவது கொஞ்சம் தண்ணியாக வேணுமா இல்லை ட்ரையாக வேணுமா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ அது ஒரு பத்து நிமிஷம் போல் வேகட்டும். கிரேவிக்கு நம்ம ரெடி பண்ணுறதுக்குள்ளே இங்கே அரிசி கூட நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ஒரு செவன்ட்டி பர்சன்ட் அளவு நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இந்த தண்ணியை ஃபுல்லாக நம்ம வடிகட்டிட்டு அடுத்ததாக தம்க்கு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு கனமான பெரிய சைஸ் பாத்திரத்தை தான் நான் எடுத்திருக்கேன். மட்டன் பீஸ் பாருங்கள், நல்லாவே வெந்திருக்கு. நம்ம தண்ணி அதிகமாக ஊற்றலை, ஆனாலும் எப்படி கிரேவி எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இப்போ இது வெந்திருக்கா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு அடுத்ததாக நம்ம தம்முக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ரைஸில் தண்ணியெல்லாம் நல்லா ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணியாச்சு பாருங்கள். உதிரி உதிரியாக எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இப்போது ஒரு ஒரு லேயராக நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். முதல்ல கீழே கொஞ்சமாக ரைஸ் சேர்த்துக்கிறேன். ஏன்னா கீழே அடி பிடிச்சிருமோன்னு எனக்கு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஃபஸ்ட் டைம் நான் பிரியாணி செய்யும்போது ரொம்பவுமே கொலாப்ஸ் பண்ணிட்டேன். அதனால் கொஞ்சமாக ரைஸை சேர்த்துட்டு அடுத்ததாக வேக வச்சுருக்கிற மட்டன் பீஸை கிரேவி கூட ஒரு ஒரு லேயராக அதில் சேர்த்துக்கலாம். இப்போது ஃபஸ்ட் லேயரில் நான் நிறைய பீஸை எடுத்தேன், அதில் போடுறேன். போட்டுட்டு இதை நல்லா ஃபுல்லாக பாத்திரம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அடுத்ததாக செகண்ட் லேயரும் இதே மாதிரி நான் பண்ணிக்கிறேன். செகண்ட் லேயரில் வந்து ரைஸ் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துகிட்டு இதை சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா எல்லாத்தையும் போட்டுடலாம். ஃபுல்லாக எல்லாத்தையும் போட்டு முடிச்சுட்டு மேலே மிச்சம் இருக்கிற அந்த கிரேவியை ஃபுல்லாக இதில் போட்டு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு தம் கட்டிடலாம். செகண்ட் டைமாக மிச்சம் இருக்கிற பீஸு கிரேவி எல்லாத்தையும் இதில் போட்டு நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிடுறேன். இது வந்து ரெண்டு இல்லை மூணு லேயர் அந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கிட்டால் அதிகமாக நம்ம சாப்பாடு சாப்பிடும்போது கலந்துட்டு இருக்க வேண்டிய தேவை இருக்காது. அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ தம் கட்டுறதுக்காக ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி ஈர டவலை தான் ஃபுல்லாக நான் வச்சு தம் கட்ட போகிறேன். ஒரு சிலர் அந்த சப்பாத்தி மாவை வச்சு ஃபுல்லாக சுற்றி கவர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அது பயங்கர வேலையாக இருக்கும். அதனால் இது ரொம்ப ஈஸியாக இருக்குங்கிறதுனால நான் இந்த மாதிரி தம் கட்டிக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் போல் அது நல்லா வேகட்டும். அடுத்ததாக இந்த பக்கம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கிரேவியை இன்னொரு பத்து நிமிஷம் வேக விட்டுக்கலாம். அடுத்ததாக இதுக்கு ரைத்தா ரெடி பண்ணுறதுக்காக நீளமாக வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம், கொஞ்சமாக வெள்ளரிக்காய், கொத்தமல்லி இலை, சின்னதாக ஒரு பச்சை மிளகாயை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கேன். இது கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு ட்ராப்ஸு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கலாம். பச்சை மிளகாயும் எலுமிச்சம்பழமும் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ கையை விட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம். உப்பு கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன், பார்த்துட்டு அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி பக்கத்தில் வச்சுட்டு மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கன் பீசஸை காஞ்சிருக்கிற எண்ணெயில் போட்டு அடுத்ததாக கபாபியும் ரெடி பண்ணிடலாம்.
அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் போல் நல்லா வேக வச்சதுக்கப்புறமா இதை எடுத்துட்டா நம்ம டேஸ்டியான கபாப் ரெடி. அடுத்ததாக தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நம்ம ரெடி பண்ண பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ம் செம்மையாக இருக்குது கைஸ். பார்க்கவே நல்லா டெம்டிங்காக சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி தம் பிரியாணி செய்யும்போது பவுலில் பெருசாக ஒரு கறித்துண்டை வச்சு அதில் கொஞ்சமாக நெய்யை ஊற்றி தம் கட்டினா ஃப்ளேவர் இன்னும் செம்மையாக இருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம ரோஸ் வாட்டர், கியூஆரா வாட்டர் இதை சேர்த்துக்கிட்டால் கூட இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எது எப்படியோ இன்றைக்கி என் பையனுக்கு பிடிச்ச ரெசிபிஸ் மேக்ஸிமம் நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி நாள் ஃபுல்லாக எனக்கு கிச்சன்லேயே போயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, ரெஸ்டாரண்ட்டு ஹோட்டல் அப்படின்னு ஒரு ஒருத்தங்களுக்கு ஐநூறு ஆயிரம்னு செலவு பண்ணதுக்கப்புறம் அடுத்த நாள் வயிறு வலி அந்த வலி இந்த வலின்னு டாக்டருக்கும் எடுத்துகிட்டு போய் நம்ம செலவு செய்யணும். அதுவே வீட்டு சமையல் அப்படின்னா நமக்கு பிடிச்ச ரெசிபியை நமக்கு பிடிச்ச மாதிரி நிறைய குவான்டிட்டியில் சமைச்சு திருப்தியாக சாப்பிட்லாம். இதை யாரெல்லாம் அக்ரி பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கைஸ், நான் பண்ண இந்த ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் ஆரோக்கியமான உணவாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. மறுபடியும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Be safe, be happy. Thank you.